உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Thangam mami samayal சேனல்லேருந்து ஒரு ரெசிபி பண்ணி காமிக்க போகிறேன். கத்திரிக்காய் புளிப்பச்சடி. இதுக்கு வந்து கத்திரிக்காய், குடமிளகா, பச்சை மிளகா, தக்காளி, மல்லி, கருவேப்பிலை காய் ஐட்டத்தில் இதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குண்டான பொருள்லாம் பார்க்கலாம். கத்திரிக்காய் 1 கிலோ வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ நறுக்கி வச்சுருக்கேன். குடமிளகா 2 நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 2 வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3 மிளகா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா 4, நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, மல்லி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சு கரைச்சி ஊற்ற போகிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இந்த சட்டியில் கத்திரிக்காயை சுட போகிறேன். இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த பாவாடையெல்லாம் பிச்சுப்பிட்டு துளி எண்ணெயை தடவி இப்போ சட்டியில் வைக்க போகிறோம். இந்த காம்பு இருந்தது அப்படின்னா நமக்கு திருப்பி விட சௌரியமாக இருக்கும். அதனால் நம்ம காம்போட போடுறோம். இப்போ இதை வந்து எண்ணெயை தடவி சட்டியில் வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி வைக்கிறேன். இது கத்திரிக்காய் சுட்ட பிற்பாடு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காயை திறந்து பார்க்கலாம். இது சுற்றுக்கு. இதை வந்து இப்படி காம்பை வச்சு நம்ம இன்னொரு தடவை திருப்பி விடலாம். மேலெல்லாம் சுற்றுக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பக்கத்தில் தண்ணி வச்சுட்டெல்லாம் கை சுடாமல் இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் சுற்றுச்சான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து சுற்றுச்சு. இப்போ அடுப்பை வந்து அணைச்சிடுறேன். இந்த கத்திரிக்காய் இப்போ தோல்லாம் கருத்து போய் அழகாக இது சுட்டாச்சு. இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து தட்டில் வைக்கிறோம்.
இந்த கத்திரிக்காய் இப்போ எல்லா கத்திரிக்காயும் இப்போ சுட்டுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியில் போட போகிறோம். தண்ணியில் ஏன் போடுறோம்னா, இந்த மேல் தோல் வந்து தண்ணியில் போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். நமக்கும் உரிக்கிறதுக்கு வந்து கை சுடாமல் இருக்கும். இந்த கத்திரிக்காய் இந்த தண்ணியில் போட்டதுனால நமக்கு நல்லா ஆறிப்போச்சு. இப்போ இந்த தோல் வந்து நான் உங்களுக்கு உரித்து காமிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் தோலையெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தாப்புல இதுக்கு தாளிக்க போகிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு மண்சட்டி தான் வச்சுருக்கேன். இந்த மண்சட்டி பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே உபயோகம் தெரியும். எல்லாருமே வீட்டில் புழங்குறது தான். இது கருஞ்சூள சட்டின்னு சொல்கிறது. வெண்கலம் மாதிரி இது அவ்வளோ கனமாக இருக்கும். ரொம்ப வருஷமாக என்கிட்ட வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி சட்டி இருந்தால் தாளிச்சுக்கலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நான் 4 கரண்டி ஊற்றிருக்கேன் சின்ன இதில். உங்களுக்கு தேவையானது எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுது. இப்போ கடுகு போடுறேன். இப்போ கடலைப்பருப்பு போடுறேன். அடுத்தது உளுந்தம் போடுறேன். அடுத்தது வரமிளகா. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் நல்லா சிவக்க ஆரம்பித்து சிவந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் வந்து மருந்து பொருள், உங்களுக்கே தெரியும். சின்ன வெங்காயம் எதில் சேர்த்தாலும் மணமும் ரொம்ப அதிகமாக நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்கா, வெங்காயம் உண்போருக்கு தன்காயம் பழுதில்லைன்னு. அந்த சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய மகத்துவம் இருக்குது. இப்போ சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிறேன். அடுத்தது குடமிளகா, நறுக்கி வச்ச குடமிளகா போடுறேன். அடுத்தது தக்காளி பழம். இப்போ பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகா வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் இதுக்கு. இப்போ இந்த காய் நல்லா வதங்கட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் வதங்கிடும். குடமிளகா நம்ம போட்டிருக்கோம், அந்த குடமிளகாய் சித்த வதங்கட்டும். வதங்குற வரலையும் ஒரு தட்டை போட்டு கூட நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்படி மூடி வச்சுட்டோம்னா ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இது வதங்கிட்டுதான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, குடமிளகாயெல்லாம் நல்லா வெந்து வதங்கி போச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை இதில் கரைச்சி ஊற்றுறோம். இதுக்கெல்லாம் கெட்டி புளி தேவையில்லை, தண்ணியாக இருந்தாலே போதும். ரொம்ப புளி வேண்டாம், ரொம்ப புளி போட்டால் புளிப்பாக போயிடும். அதனால் 2 தடவை நம்ம தண்ணியாக கரைச்சி ஊற்றினா போதும். இதுக்கு துளியூண்டு மஞ்சப்பொடி போடுறேன். தேவையானவா எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறவ பார்த்து தேவையானதை போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகா எல்லாமே நல்லா வெந்து போய் ஒன்றாயிடுத்து. இப்போ இந்த கத்திரிக்காயை இதில் போடுறோம். உங்களுக்கு மத்து வேணால் மத்தில் இது நைஸாக கடைஞ்சிக்கலாம். 1 2 வேணும் எடுத்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் 1 2 நம்ம மசிச்சு போடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் இதில் போடலாம்.
Kathirikai puli pachadi ready ஆகிடுத்து. பொங்கல், தோசை எதுக்கு வேணாலும் இது வந்து நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப இது வந்து பிடித்தமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை இறக்கி வைக்கிறேன். கத்திரிக்காய் புளி பச்சடி ரெடி ஆகிடுத்து. இறக்கி பாத்திரம் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து கிள்ளி போடலாம், முழுசாக போடுறத விட. மல்லித்தழை போடுறேன். கத்திரிக்காய் புளி பச்சடி ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சி சோமரசம்பேட்டில் இருக்கோம். பெரியாண்டவர் கேட்ரிங் சர்வீஸ். சமையல், கல்யாண பலகாரங்கள், பொடி வகைகள், ஊறுகாய்கள் எல்லாமே இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கீழே என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி எது வேணாலும் ஆர்டர் கொடுத்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.